ரெண்டு மான்கள் காட்டில் ஒரு கோடை காலத்தில் தண்ணீர் தாகத்தோட தண்ணீரை தேடி அலைந்து கொண்டிருந்தது. ஒரு ஆண்மானும் பெண்மானும் வெகு தூரம் காட்டில் தண்ணீரை தேடுகிறாரு. தண்ணீர் இல்லை, தாகத்தில் பல மைல்கள் பிரயாணப்பட்டு தேடி கடைசியில் ஒரு பாறையில் கொஞ்சோண்டு தண்ணி இருந்ததை இந்த மான்கள் கவனித்தது. இந்த ஆண்மானும் பெண்மானும் அந்த தண்ணீர் பக்கத்தில் போய் பார்த்தது, கொஞ்சம் தண்ணீர், ஒரு மான் தாகத்தை தீர்த்து கொள்கிற அளவு கொஞ்சம் தண்ணீர் இருக்கிறது. ஆண்மான் சொன்னது, நீ குடித்து தாகத்தை தீர்த்து கொள் என்று. பெண்மான் சொன்னது, இல்லை இல்லை, நீங்கள் குடிச்ச தன் தாகத்தை தீர்த்து கொள்ளுங்கள் என்று. ரெண்டு மானும் ஒன்று கொண்டு சொல்லு, நீ குடி, ஒரு ஆள் தான் குடிக்க முடியும், ஒரு ஆளுக்கான தண்ணீர் தான் இருக்கிறது. இல்லை இல்லை, நீங்கள் குடிச்சு தீர்த்து கொள்ளுங்கள் என்பதாய் ரெண்டுமே விட்டு கொடுக்கிறாரு. சரி, கடைசியில் ஒரு தீர்மானம் பண்ணினாரு, ரெண்டு பேரும் குடிக்கலாம், வாய் வைத்து ஆளு கொஞ்சமாய் குடிக்கலாம். சரி என்று ரெண்டு மான்களும் தண்ணீரிலே வாய் வைத்தது. அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், தண்ணீர் குறையவே இல்லை, தண்ணி அப்படியே இருக்குது. ரெண்டு மானும் ஒன்று கொண்டு பார்த்தது. என்ன நடந்தது? ஆண்மான் நினைத்தது, நான் தண்ணி குடிக்கிற மாதிரி நடிக்கிறேன், அந்த பெண்மான் குடிக்கட்டும் என்று. பெண்மான் என்ன நினைக்கிறது, நான் தண்ணி குடிக்கிற மாதிரி நடிக்கிறேன், ஆண்மான் குடிக்கட்டும். விட்டு கொடுக்கிற ஒரு இருதயம்.